குமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ராணி மார்த்தாண்டம் பேருந்து நிலையத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பேருந்து நிலையத்தில் பெண்கள், முதியவர்கள் மற்றும் பயணிகளை சந்தித்து இடைத்தேர்தலில் தனக்கு வாக்களிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். அப்போது ஒரு தேநீர் கடைக்கு வாக்கு சேகரிக்க சென்ற அவர் முதியவர்களுக்கு சமோசா வழங்கி ஆதரவு திரட்டினார். மேலும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளிடமும் பொதுமக்களிடமும் துண்டு பிரசுரங்களை வழங்கி அவர் வாக்குகளை சேகரித்தார்.
ரெட்டையிலை ஓட்டு போடுங்கம்மா. பாராளுமன்றத்தில் சட்டமன்ற ரெட்டையிலை ஓட்டு போடுங்க. ரெட்டையிலை ஓட்டு போடுங்கம்மா. ரெட்டையிலை ஓட்டு போடுங்கம்மா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.